ஒரு பதினோரு மணி ராத்திரிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர முடியல. அதனாலேயே நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
அது பார்க்கும்போது நம்ம போறதுக்கே பயமா இருக்குது. இங்க கூட சுத்திட்டு இருக்கும் போது கூட பயமா இருக்குது. அது பக்கத்துல வந்தாலே நம்மள ஏதாச்சும் கடிச்சிருமோ அப்படின்னு. ஒண்ணும் பண்ணாது ஒண்ணும் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. அது வரும்போது பயமா இருக்கும்.
எப்பவுமே ஒரு நாய் எங்களை பார்த்து குலைச்சிட்டே இருக்கும். நாங்கள் ஓரமாக போனாலும் அது எங்கள் பேச்சுக்கிட்டே வந்துட்டே இருக்கும். நாங்கள் காம்பவுண்ட் ஸ்கூலில் விளையாடுவோம். அந்த நாய் எங்கள் அங்கே படிக்கட்டு மாதிரி இருக்கும், அதில் ஏறி வந்து விளையாடும். இப்போ கூட நாங்கள் பேச வரும்போது எவ்வளோ நாய் வந்து எங்கள் பக்கத்தில் தான் நின்றுச்சு. நிறைய நாய் உரும்புச்சு எங்களை பார்த்து.
இது எல்லாருமே பேரண்ட்ஸு, குழந்தைங்க எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. கண்டிப்பா இதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும்.
அக்கா, இப்போ வந்து நாய்கள் வந்து எல்லா தெருவுலையும் அங்கங்கே ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ வயசானவங்க இப்போ news ல நிறைய பார்க்கலாம். தெருவில் போகிறவங்கள சும்மா நான் நடந்து போயிட்டு இருக்கிற குழந்தைங்களாம் பிடிச்சா அப்படியே அப்படியே கடிச்சு இழுத்துட்டு போகுது. இப்போ சின்ன குழந்தைங்களை பிடிச்சி கவ்விட்டு போகிற அந்த மாதிரிலாம் பார்க்குறீங்க. அதை பற்றி ஏதாவது ஐடியா இருக்கா?
என்ன பண்ணலாம், இந்த கவர்மெண்ட் அந்த நாய்ங்களுக்கு ஏதாயிலும் ஒரு ஊசியோ தடுப்பூசியோ ஏதாச்சும் போடலாம். அப்படி இல்லைன்னா அந்த நாயை பராமரிக்க ஏதாயிலும் ஒரு ஐடியா ஏதாச்சும் பண்ணி கவர்மெண்ட் பண்ணி சேவ் பண்ணலாம். ஆனால் குழந்தைங்கள பெரியவங்களெல்லாம் கடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த ரேபிட் அந்த வைரஸ்னால நிறைய உயிருங்களும் பாதிக்கப்படுது. அதனால ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் உண்மையாக தெருவில் நடக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாய்ங்களை பார்த்தாலே வராத பயம் கூட வந்துடுது நமக்கே வந்துடுது. இது ஏதாவது பண்ணலாம், கவர்மெண்ட்டு பண்ணி ஏதாவது ஒரு தடுப்பூசியோ இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அதுக்கு ஒரு பாதுகாப்பு ஏதாச்சும் கொடுக்கலாம்.
உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா அந்த மாதிரி அனுபவம்?
என்னை கூட காலை பிடிச்சி இழுத்துருக்கு. நானும் தடுப்பூசி தான் போட்டிருக்கேன். இருந்தாலும் பயத்தினால போடுறதா இருக்கு. இது எப்படி பண்றதுன்னு கவர்மெண்ட் தான் முடிவு எடுக்கணும்.
இல்லை, ஒரு சிலர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நாய் வந்து அதை எதுக்கு பிடிக்கணும், அதை எதுக்கு இது பண்ணணும், அது வாயிலா ஜீவன், அது மட்டும் தெருவில் இருந்துட்டு போட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு சிலர் ஆதரவும் கொடுக்குறாங்க.
கரெக்டு தான்.
அதை பற்றி சொல்லுங்க.
நான் கூட எல்லா நாய்ங்களுக்கும் சாப்பாடு போடுறேன் தான் வீட்டாண்ட, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா இருந்தாலும் அதுக்கான பயம் நமக்குள்ள வந்துடுது. ஒரு உயிர் போகுது அப்படின்னா அதுக்கு நமக்கு நம்ம அறியாமலே நமக்கு பயம் வந்துடுது. அதை வந்து நம்ம என்ன பண்ணணுன்றது கவர்மெண்ட்டு தான் முடிவு எடுக்கணும். நம்ம ஒன்று சொல்லணும், அவங்க ஒன்று சொல்லணும்னா அது முடிவு நம்மள நம்ம கையில கிடையாது, அது கவர்மெண்ட் கையில தான் இருக்கு. இது எல்லாருமே பேரண்ட்ஸு, குழந்தைங்க எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. சி பசங்க ஸ்கூல் கூட போக முடியல. உண்மை அதுதான். ஒரு பதினோரு மணி ராத்திரிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர முடியல. அதனாலேயே நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. கண்டிப்பா இதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும். ஓகே,
என்ன பண்ணா இது கரெக்டான இது கிடைக்கும்?
என்ன பண்ணா இது வந்து பார்க்குறவங்க நாய் வளர்க்குறவங்கன்னா ஒரு ஜாக்கிரதையாக வளர்க்கலாம், அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கலாம். அதுவும் ஒரு வாழ வர ஜீவன் தான், அதுக்கும் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் அது சேஃபாக இருக்கணும், நம்மளும் சேஃபாக இருக்கணும், அவங்களும் சேஃபாக இருக்கிறது நல்லது.
அது வேணா ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி ப்ளூ கிராஸ் அந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தர் எடுத்து பாதுகாப்பு மாதிரி பண்ணலாம் வேணும்னா.
அங்கங்க தெரு தெருவா பப்ளிக்ல இருந்து பண்ணோம்னா அது ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும்.
இல்ல குழந்தைங்களை அனுப்புறதுல நம்ம ஜாக்கிரதையா அனுப்பணுமா, இல்ல எப்படி? இல்ல ரொம்ப ஜா இப்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் ஏதாவது பண்ணி ஏதாவது பண்ணலாமா?
வழிமுறை தெருநாயை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அது இருக்க இருக்க குட்டி போட்டுட்டே இருக்கு. கருத்தடையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஒரு சில இடத்துலயும். எல்லா இடத்துலயுமே பண்றதுக்கு அதுக்கு ஏதாச்சும் ஒரு விழிப்புணர்வு வேணா எடுக்கலாம். எனக்கு
நீங்க ஏதாவது குழந்தைங்களை பார்த்திருக்கீங்களா கடிச்சதை? இல்ல நீங்க ஏதாவது காப்பாத்திருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்கா?
எனக்கு எந்த அனுபவம் இல்லை. ஆனா எங்க ஏரியால மட்டும் ஒருத்தவங்க நாலு நாய் ஒரே வீட்டுல வந்து, அந்த நாய் பேரு கூட வந்து ரேட் வில்லர்னு நினைக்கிறேன். அது கடிச்சு வந்து அவங்க வந்து ஜூஸ் வாங்க வந்திருக்காங்க. அந்த நாலு நாயுமே சேர்ந்து அவங்கள வந்து பிடிச்சிருச்சு தெரியாம. அவங்க கண்ட்ரோல் இல்லாம விட்டுட்டாங்க அந்த நாயை. அவங்க பத்திரமா தான் கூட்டிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி நடக்குது. அது பார்க்கும்போது நம்ம போறதுக்கே பயமா இருக்குது. இங்க கூட சுத்திட்டு இருக்கும் போது கூட பயமா இருக்குது. அது பக்கத்துல வந்தாலே நம்மள ஏதாச்சும் கடிச்சிருமோ அப்படின்னு.
இப்ப ரேட்டுல நாய்க்கு வந்து டோட்டலா தடை போட்டிருக்காங்க. ஆனா இப்ப இருக்குன்னு சொல்றீங்க, அதுக்கு ஏதாவது அவங்க ஏதாவது
ஆமாங்க சார். ஆனா அது டென் மந்த்ஸ்க்கு அப்புறம் லைசன்ஸ் வாங்கலாம்னு சொல்றாங்களே.
அப்படியே அப்படியே வரேன்.
நீங்க வாங் வளர்க்க முடியும் என்னால அப்படின்னுட்டு லைசன்ஸ் வாங்கி வளர்க்குறாங்க. ஆனாலும் அது அந்த மாதிரி பண்ணுது அந்த நாய்.
இப்ப கவர்மெண்ட் இப்ப கவர்மெண்ட் என்ன சொல்றதுன்னா வாய்க்கு வந்து மூடி கூட்டிட்டு போகணும் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
தடை பண்ணியும் கப் கப்பு போட சொல்றாங்க.
அது அந்த மாதிரி எதாவது பண்றாங்களா? இல்ல அது
கப்பு போடாம வந்ததுனாலதான் அந்த நாய் கடிச்சுது. போட்டு வந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அவங்க கூட்டிட்டு வந்தவங்க.
இல்ல இப்ப அந்த சட்டம் போட்டதுக்கு அப்புறம் இப்ப மக்கள் எப்படி பண்றாங்க? இல்ல அது அதை ஃபாலோ பண்றாங்களா? இல்ல பழைய மாதிரி தான்
நம்ம பார்த்த வரைக்கும் யாருமே ஃபாலோ பண்றது இல்ல. கப்பு போட்டா எகுது அந்த நாய். அதனால வந்து யாருமே அதிகமா போட மாட்டாங்க அந்த கப்பை. ஒன்னும் பண்ணாது ஒன்னும் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம வந்து எதுவுமே பண்ண, அது வரும்போது பயமா இருக்கும். ஒன்றும் பண்ணாது நம்ம பய பயத்தோட தானே போயிட்டு இருக்கோம். கப்பு போட்டா பயம் இல்லாம இருக்கும். ஆனா எகுறும் அந்த நாய். அதுக்கேத்த மாதிரி இருக்கிறவங்க பாத்துக்கணும். ஒன்னே ஒண்ணுதான், ஆர்கனைசேஷன் வேணா அங்கங்க மெம்பர்ஷிப் கொடுத்து ப்ளூ கிராஸ்ல இருந்து ஏதாச்சும் பண்ணா ஓகே தான். வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. வீட்டு நாயை வேணா கண்ட்ரோல் பண்ணலாம், தெ தெரு நாயை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அங்கங்க தெருநாய்க்கள் வந்து ஜாஸ்தியா இருக்கு.
ம்.
அந்த நாய்ங்க வந்து இப்ப குழந்தைங்களை கடிக்குது, திடீர்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது குலைக்கவே மாட்டேங்குது, அப்படியே பிடிச்சி காலை பிடிச்சி கடிச்சு.
ஆ ஆமா.
அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பார்த்திருக்கேன்? உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை ஏதாவது கடிச்சிருக்கா? என்ன பண்ணலாம்?
என்னையே கச்சிக்குது நிறைய.
நான் இதை பத்தி நீங்க நேரா சொல்லுங்க.
நான் கடைக்கு போகும்போதெல்லாம் நிறைய கச்சிக்குது. சைக்கிள் ஓட்டும் போது கடிச்சு, விளையாடும் போது எப்பவுமே கடிக்கும் எங்களை. எப்பவுமே ஒரு நாய் எங்களை பார்த்து குலைச்சிட்டே இருக்கும். நாங்க ஓரமா போனாலும் அது எங்க பேச்சுக்கிட்டே வந்துட்டே இருக்கும்.
இப்ப தெருநாய்கள் வந்து இப்ப நீங்க எங்க விளையாடும் போது எங்க சுத்தினா எப்படி வருது? அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
ரோட்ல நிறைய இருக்கும். ஆனா அங்க நாங்க காம்பவுண்ட் ஸ்கூல்ல விளையாடுவோம். அந்த நாய் அங்க படிக்கட்டு மாதிரி இருக்கும், அதுல ஏறி வந்து விளையாடுவோம். இப்போ கூட நாங்க பேச போது எவ்வளவு நாய் வந்து எங்க பக்கத்துல தானே இருந்துச்சு. அஹ் நிறைய நாய் உரும்புச்சு எங்களை பார்த்து.
இப்ப நாய்களை பார்த்தா பயமா இருக்கா? இப்ப நாய்களை பார்த்தா நீங்க என்ன பண்ணணும்?
ம் ஆமா.
இப்ப ஓடக்கூடாது.
நாய்களை பார்த்தா ஓடக்கூடாது தெரியும் இல்லைங்களா? ஏ, பின்னாடி திரும்பியாச்சும் அதை அதை மிரட்டினா போயிடும்.
ஆமா.
இப்போ என் பையனே வந்து செவன்த்து படிக்கிறான். எதனா ஒரு கடை கிடைக்க சின்ன பால் வாங்கணும் அப்படிலாம் அமைச்சு அமிச்சோன்னா அவனை தான் அனுப்புவேன். ஸோ அவனே வந்து ஒரு தடவை நாய் அவன் கம்முன்னு போகிறப்பவே அவனை துரத்திட்டு போய் கையில் கவர் கொண்டு வந்தான், பிஸ்கெட்டு பால்லாம் கொண்டு வந்தோன்னே கவ்வி பிடிச்சி கையில் கடிச்சிச்சு. ஸோ அதுவே வந்து பா எங்கள் வீட்லையும் நாங்கள் நாய் வச்சுருக்கோம் தான். ஆனால் தெருவில் இருக்கிற நாய் வந்து நம்ம சேஃப்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் தெருவில் நாய் இருக்கிறது ரிஸ்க் தான். என் பையனே கடிச்சிருக்கு. எங்கள் வீட்டுக்காரரும் பைக்கில் ஒரு தடவை போகிறப்ப குறுக்க வந்து அடிபட்டுச்சு. அவங்களுக்கு தான் நாய் மேலே ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சடன் பிரேக் போட்டோம். ஆனால் பாவம் அவங்களுக்கு தான் அடிபட்டுச்சு. நம்ம அதுக்கு நாய் எதுவும் சொல்லவும் முடியாது. ஸோ அதனால் தெருவில் நாய் இருக்கிறது ரிஸ்க்கு தான்.
ஒரு பதினோரு மணி ராத்திரிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர முடியல. அதனாலே நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
அது பார்க்கும்போது நம்ம போறதுக்கே பயமா இருக்குது. இங்க கூட த- சுத்திட்டு இருக்கும்போது கூட பயமா இருக்குது. அது பக்கத்துல வந்தாலே நம்மள ஏதாச்சும் கடிச்சிருமோ அப்படின்னு. ஒண்ணும் பண்ணாது ஒண்ணும் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. அது வரும்போது பயமா இருக்கும்.
எப்பவுமே ஒரு நாய் எங்களை பார்த்து குலைச்சிட்டே இருக்கும். நாங்க ஓரமா போனாலும் அது எங்க பேச்சுக்கிட்டே வந்துட்டே இருக்கும். நாங்க காம்பவுண்ட் ஸ்கூல்ல விளையாடுவோம். அந்த நாய் எங்க அங்க படிக்கட்டு மாதிரி இருக்கும். அதுல ஏறி வந்து விளையாடும். இப்போ கூட நாங்க பேச வரும்போது எவ்வளவு நாய் வந்து எங்க பக்கத்துல தானே நின்னுச்சு. அஹ் நிறைய நாய் உரும்புச்சு எங்களை பார்த்து.
இது எல்லாருமே பேரண்ட்ஸு, குழந்தைங்க எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. கண்டிப்பா இதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும். ஒரு பதினோரு மணி ராத்திரிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர முடியல. அதனாலே நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
அது பார்க்கும்போது நம்ம போறதுக்கே பயமா இருக்குது. இங்க கூட த- சுத்திட்டு இருக்கும்போது கூட பயமா இருக்குது. அது பக்கத்துல வந்தாலே நம்மள ஏதாச்சும் கடிச்சிருமோ அப்படின்னு. ஒண்ணும் பண்ணாது ஒண்ணும் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. அது வரும்போது பயமா இருக்கும்.
எப்பவுமே ஒரு நாய் எங்களை பார்த்து குலைச்சிட்டே இருக்கும். நாங்க ஓரமா போனாலும் அது எங்க பேச்சுக்கிட்டே வந்துட்டே இருக்கும். நாங்க காம்பவுண்ட் ஸ்கூல்ல விளையாடுவோம். அந்த நாய் எங்க அங்க படிக்கட்டு மாதிரி இருக்கும். அதுல ஏறி வந்து விளையாடும். இப்போ கூட நாங்க பேச வரும்போது எவ்வளவு நாய் வந்து எங்க பக்கத்துல தானே நின்னுச்சு. அஹ் நிறைய நாய் உரும்புச்சு எங்களை பார்த்து.
இது எல்லாருமே பேரண்ட்ஸு, குழந்தைங்க எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. கண்டிப்பா இதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும்.